அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருஷம் ஆவணி மாதம் எட்டாம் தேதி இரவு ஒரு மணி பதினாறு நிமிடத்தில் சிம்ம ராசியிலிருந்து கன்னிராசிக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி வரை கேது பகவானுடன் இணைந்து குரு பார்வையில் நேச நிலையில் சஞ்சாரம் செய்ய போகிறார். கோச்சாரத்தில் ஒம்பது நவகிரகங்களுக்கும் நீச்சம் உண்டு. கிரகங்கள் வந்து மாதம் ஒவ்வொரு வீடாக பெயர்ச்சியாகி வருடத்தில் ஒரு மாதம் நேச நிலையை அடையும். குரு பார்வையில் சுக்கிரன். குரு பகவானை பற்றியும் சுக்கிர பகவானை பற்றியும் ஒரு சிறு விளக்கமாக காணலாம். குரு பகவான் தேவர்களுக்கெல்லாம் குரு, சுக்கிர பகவான் அசுரர்களுக்கெல்லாம் குரு. ஒம்பது நவகிரகங்களில் முக்கியமாக சுப கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடியவர்கள் குருவும் சுக்கிரனும். சுய ஜாதகத்தில் குரு சுக்கிரன் இணைவோ குரு பார்வையில் சுக்கிரனோ அமர்ந்த ஜாதகர்களுக்கு வாழ்நாள் பலனாகவோ இதை வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா அது வந்து உங்களுக்கு பொருந்தும். குரு அப்படின்னா ஆசைக்கு தடை போடக்கூடியவர், சுக்கிரன் அப்படின்னா ஆசைகளை தூண்டிவிடக்கூடியவர். குரு வந்து முழு சுப கிரகம். இருக்கும் வீட்டை விட பார்க்கும் வீட்டுக்கு பலம் அதிகம். தனித்த குருபகவான் பார்வையில் கேதுவுடன் சுக்கிரபகவான் சேர்ந்து நேசம் பெறக்கூடிய அமைப்பு. சுக்கிரனுக்கு வந்து நேச வீடு கன்னி, அது வந்து கேதுவுடன் கூட்டணி சேர்கிறார். சுக்கிரன் வந்து ஆசையை தூண்டுபவர். காதல், கல்யாணம், ஆடம்பரம், சுகபோகக்காரகன் சுக்கிர பகவான். குரு பார்வையில் சுக்கிரன் அமரும்போது குரு சுக்கிரன் ஒரு ராசியில் சேர்ந்தாலோ அல்லது குரு பார்வையில் சுக்கிரன் அமர்ந்தாலோ மழை அளவு குறையும். செழுமையாக பசுமையாக இருக்கக்கூடிய பூமியும் வறட்சியாக காய்ந்து விடும். கிராமப்புறங்களில் பழமொழி சொல்வார்கள், ஆசை இருக்கு அரசனாக, அமுசம் போட்டிருக்கு எருமை மேய்க்க அப்படின்னு. குரு பார்வையில் சுக்கிரனோ குரு சுக்கிரன் கூட்டணியோ இருந்துச்சுன்னா நம்முடைய ஆசைகள் வந்து எதிர்பார்த்த மாதிரி நிறைவேற்றி கொள்ள முடியாது.
ஒரு மனிதன் தன்னுடைய ஆசைகளை துறந்து சந்நியாசம் ஆன்மீக வழியில் செல்ல வைப்பது குரு சுக்கிரன் சேர்க்கை. குரு பார்வையில் சுக்கிரன் ஒழுக்கமான இல்லறத்தை ஏற்படுத்தாது. வயது கூட குறைவான பெண்கள் தொடர்பு ஏற்படும். குரு சுக்கிரன் கூட்டணியோ குரு சுக்கிரன் பார்வையிலோ இருக்கும்போது பெண்களை வந்து மதிக்க வேண்டும். பெண் தெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். காளியம்மன், மாரியம்மன் இப்படி வந்து பெண் தெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். பெண்களிடம் அடுத்த இருபத்தி ஐந்து நாட்கள் சாபம் வாங்காமல் இருக்க வேண்டும். இது வந்து பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே. குருபகவான் பார்வையில் சுக்கிரன் நேச நிலையில் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் துறையிலும் கதறவிடும், குடும்ப வாழ்க்கையில் ஏங்க வைக்கும். இது வந்து பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே. சிம்ம ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். சுக்கிரன் வந்து உங்களுக்கு மூன்றாம் வீட்டிற்கும் பத்தாம் வீட்டிற்கும் அதிபதியானவர். அவர் வந்து இரண்டாவது வீட்டிலே பலம் குறைந்து விடுவார். முழுமையாக பலம் இழந்து அடுத்த இருபத்தி ஐந்து நாட்கள் சுக்கிர பகவான் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாவது வீட்டில் சுக்கிரன் வந்து நேசம். இது வந்து எப்போவுமே உங்களுக்கு இரண்டாவது வீட்டில் சுக்கிரன் வந்து நேச நிலையில் சஞ்சாரம் செய்வது போல தான். இது வந்து சிம்ம ராசி அன்பர்களுக்கு வாழ்நாள் பலனாகவும் எடுத்துக்கலாம், அல்லது இந்த இருபத்தி ஐந்து நாட்கள் பலனாகவும் எடுத்துக்கலாம். சுக்கிரன் அப்படின்னா இனிமையான குரல், மற்றவர்களை கவர்ந்திழுக்கும் பேச்சு. சிம்ம ராசிக்காரர்கள் கிர்ரு கிர்ருன்னு காரி காரி துப்பி பேச்சுவார்த்தையை கெடுத்துக்குவீங்க. தொடர்ந்து சளி, இருமல், தொண்டையில் பிரச்சனைலாம் ஏற்படும். ஊர் உலகத்தில் உங்களுக்கு வந்து நல்ல பெயர் இருக்கும். குடும்பத்தில் வந்து வாழ்க்கை துணை, உடன் பிறந்தவர்களிடம் நல்ல பெயர் பெரும்பாலும் சிம்மராசி என்பதற்கு கிடைக்காது. ஏன்னா தைரிய வீரியஸ்தானாதிபதி சுக்கிரன் வந்து நேசம் அடைந்து விடுவார். தொழில் மூலம் வேலையின் மூலம் பணம் வருதுன்னா எதை வேண்டுமானாலும் சிம்மராசி என்பர்கள் செய்வார்கள். சூது வாது போட்டி பந்தயம் இன்டர்நெட்டு லாட்ரி அதிர்ஷ்டத்தை நம்புவது, அதன் மூலம் பெருந்தொகையை ஏமாந்து கடனாளியாவது சிம்ம ராசி அன்பர்கள். இது வந்து நிறையா என்னுடைய அனுபவத்தில் பார்த்திருக்கிறேன். சிம்ம ராசி அன்பர்கள் இந்த இன்டர்நெட்டில் போய் பணம் விட்டவர்கள், மின்னல் பிடிக்கிறேன் இடியை பிடிக்கிறேன் அப்படின்னு பணத்தை விட்டவர்கள், லாட்ரி சீட்டு வாங்கி பணத்தை விட்டவர்கள், இப்படி வந்து அதிர்ஷ்டத்தை நம்பி சம்பாதித்த பணத்தை விட்டவர்கள் நிறைய பேர். அதன் மூலம் கடன் வாங்கி கடன்காரர்களாக ஆகி பல வருடம் கடன் கட்டி கொண்டிருப்பவர்களையும் காண முடிகிறது. சிம்மராசிக்கு தைரிய வீரிய தொழில் ஜீவனாதிபதி சுக்கிர பகவான் நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது குரு பகவான் பார்வை பெறுகிறார்.
இது வந்து கவனிக்கப்பட வேண்டியது. இப்போ வந்து தொழில் சார்ந்து வேலை சார்ந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கூடுதலாக பணிச்சுமை அதிகமாக இருக்கும். தொழில் சார்ந்து வேலை சார்ந்து மாற்றங்களை எதிர்பார்க்காதீங்க. அடுத்த இருபத்தி ஐந்து நாட்கள் செய்கின்ற வேலையை அப்படியே தொடருங்க. மாற்றங்களை எதிர்பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து நேச நிலையில் இருக்கும்போது பணத்தட்டுப்பாடு ஏற்படுத்திவிடும். கோச்சாரத்திலே இரண்டாவது வீட்டிலே சுக்கிரன் வரும்போது பணம் வந்து பன்மடங்கு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து இப்போ வந்து நேச நிலையில் இருக்கும்போது அவர் வந்து பலம் குறைந்து விடுகிறார். சிம்மராசி என்பவர்கள் கடுமையாக முயற்சி செய்யணும். விடாமல் முயற்சி செய்யும்போது உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் வரும். இரண்டாவது வீட்டிலே சுக்கிர பகவான் நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது குடும்ப பெண்களிடம் அக்கா, தங்கை, மனைவி, அம்மா இப்படி குடும்ப பெண்களிடம் சிம்மராசி என்பவர்கள் உங்கள் பேச்சில் உங்கள் வாக்கில் கொஞ்சம் பணிவு வேண்டும். ஏற்கனவே கேது அமர்ந்திருக்கிறார். இப்போ வந்து குரு பார்வையில் கேது இருக்கும்போது ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல. இருந்தாலும் வந்து கோச்சாரத்திலே இரண்டாம் வீட்டில் கேது வரும்போது அவர் வந்து நெருங்கி வந்து கொண்டிருக்கிறார். சிம்மராசியை வந்து சுற்றி கொள்ளப் போகிறார். சிம்மராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுடைய விலங்கு வந்து பார்த்திங்கன்னா எலி. பாம்புக்கு வந்து எலினா பிடித்த உணவு. கேது வந்து நெருங்கி வந்து கொண்டிருக்கும்போது அடுத்த ஒன்றரை ஆண்டு காலம் சிம்மராசி வந்து கேது பகவானுடைய இருளில் சிக்கப் போகிறது. அஷ்டமச்சனி ஒரு பக்கம் இருந்தாலும் கேது பகவானுடைய தொந்தரவுகள் மிக கடுமையாக இருக்க போகிறது. மனதளவிலும் உடல் அளவிலும் சந்தோஷங்களை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அதனால் வந்து சுக்கிரன் நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது இன்று முதலே சிம்மராசி என்பவர்கள் குடும்ப பெண்களிடம் நீங்கள் வந்து பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். சிம்ம ராசி என்பவர்களுக்கு உங்கள் குடும்பத்தை விட வெளியில் தான் உங்களுக்கு பேர் மதிப்பு மரியாதை தான் போயிடும். குடும்பத்தில் வந்து பெரிய அளவு உங்களை வந்து மதிக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய வார்த்தை வந்து அந்த அளவுக்கு இருக்கும். தண்ணி எடுத்து நெருப்பு ஊற்றுன மாதிரி பொறும்பொருன்னு இருக்கக்கூடிய அமைப்பு சிம்மராசிக்காரர்களிடம் உண்டு. நான் பார்த்த வகையில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சம்பளம் வாங்கக்கூடியவர் சாப்பாட்டு விஷயங்களில் மிக கடுமையாக நடந்து கொண்டார். இரண்டாம் தாரம் திருமணம் செய்தும் சரியாக வாழ முடியாமல் டைவர்ஸ் ஆனவர்களை காண முடிகிறது. சிம்மராசி என்பவர்கள் சுக்கிரபகவான் நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது குடும்ப பெண்களிடம் உடன் பிறந்தவரிடம் கொஞ்சம் பணிவாக நடந்து கொள்ளுங்க. சிம்மராசிக்கு ஏழாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது குடும்பத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. குருபகவான் பார்வை இரண்டாம் வீட்டிற்கு விழுகிறது.
ஏற்கனவே நிச்சயமானவர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். அல்லது புதிதாக வரன் பார்க்க முயற்சி செய்யக்கூடியவர்கள் வரன் பார்க்கலாம். திருமணத்திற்குண்டான வாய்ப்புகளும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருகிறது. உங்களுடைய பேச்சு வாக்கில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. முயற்சி செய்துக்கிட்டே இருங்க. முயற்சி ஸ்தானாதிபதி காலபுருஷனுக்கு ஆறாவது வீட்டிலே புதன் ஆட்சி உச்சம் மூல திரிகோண வீட்டிலே சுக்கிரபகவான் நேச நிலையில் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் வந்து இதுவரை போகாத கோயிலுக்கு ஆன்மீக பயணம் போயிட்டுறக்கூடிய வாய்ப்புலாம் அடுத்த இருபத்தி ஐந்து நாட்கள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டு. குடும்பத்தோடு மனைவி பிள்ளையுடன் குடும்பத்தோடு கோயிலுக்கு போயிட்டாங்க. இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுடைய தொழில் வேலை எந்த மாற்றங்களையும் அடுத்த இருபத்தி ஐந்து நாட்கள் சிம்மராசி என்பர்கள் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.